Hello, it's so nice to see you. I hope you're having a wonderful day. This is Daily Devotion by Pastor Devairakkam. நேற்றைய தின தியானம் பார்த்தீங்களா? சரி வாங்க, இன்றைய வீடியோக்குள்ள போகலாம்.
கிறிஸ்துக்குள் அன்பார்ந்த தின தியான அன்பர்களுக்கு இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா இருபத்தி ஆறு மூன்று. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றார், யாருக்கு பூரண சமாதானமா? ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவனுக்கு அவர் பூரண சமாதானம். பூரணம், பரிபூரணம், சம்பூரணம் சொல்லி பார்க்குறோம் இல்லையா? ஆகவே பூரணம்னு முழுமையாக, அரைகுறையாக இல்லை, தொட்டுக்கு தொடச்சிக்க இல்லை, பூரணமாய். ஆகவே நம்முடைய ஆண்டவரை யாரெல்லாம் உறுதியாய் பற்றி கொள்கிறாங்களோ, உறுதியாக பிடிச்சு கொள்கிறாங்களோ, அவங்களுக்கு எல்லாருக்குமே பூர்ண சமாதானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். அது மாதிரி உள்ள சங்கீதக்காரன் சொல்கிறாரு, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானமாக. ஆண்டவருடைய வேதத்தை யார் நேசிக்கிறாங்களோ அவர்களுக்கு என்ன வேணால் மிகுந்த சமாதானத்தை கொடுக்குறேன்னு சொல்கிறார். ஏனென்றால் நம்முடைய தேவன் சமாதானத்தின் தேவன், சமாதான பிரபு, சமாதான காரணர். ஆகவே அவர் சமாதானத்தை தருகிறவர். அவர்தான் யோவானில் கூட சொல்கிறார், என்னோட சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, ஒருவரால் எடுத்துக்கொள்ள முடியாத சமாதானம். ஆகவே இன்றைக்கு தேசத்தில், வேலை ஸ்தலத்தில், பள்ளி, கல்லூரி, பேருந்து நிலையம், ரேஷன் கடை, எங்கே பார்த்தாலும் சமாதானம் இல்லை, சண்டை சச்சரவுகள். ஆனால் சமாதானத்தை கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அதான் என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்துட்டு போயிருக்கிறேன்னு சொல்கிறார். ஆகவே இந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஒரே ஒரு வழி, ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். உறுதியாக பற்றிக்கணும். குரங்கு பிடி மாதிரி பிடிச்சி அப்படி பிடிச்சு கொள்ளும்போது அவர் நம்மை பூர்ண சமாதானத்தில் நடத்துவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. உம்மை உறுதியாக பற்றி கொண்ட மனதை உடைய உண்மையே நம்பிக்கைப்படியால் அவனை பூர்ண சமாதானத்தில் நடத்துவீங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஆகவே இப்படிப்பட்ட பூர்ண சமாதானம் இல்லாத இருக்கிற மக்களுக்கு பூர்ண சமாதானத்தை தந்து நடத்துங்க. ஆசீர்வதி. இயேசு நாமத்திலே ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களை அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
இன்றைய தின தியானம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்திருக்கும். நாளை சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். May God bless us.